துளாராசி, சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தை சார்ந்த துளாராசிகளுக்கு உங்கள் ஜாதகம் இப்போது உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தில் கிரக நிலைகள் சரியாக இருந்து இப்பொழுது நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் இந்த நேரம் வெற்றிகளை கொடுக்கும் நேரமாக இந்த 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 மாதம் அமைந்துள்ளது. அதாவது தனகாரகன், செல்வ குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பத்தை அழகாக வைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நேரம். உங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம். குரு பகவான் தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்சம் பெற்ற குரு பகவான், செவ்வாய் உங்கள் ராசிக்கு தனாதிபதி செவ்வாய், குடும்பாதிபதி செவ்வாய், குறைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் இது. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். அதாவது எல்லாம் இருந்தும் சில பேருக்கு நிம்மதி இருக்காது. பணம் இருக்கும், மனைவி, குடும்பம், கணவர், பிள்ளைகள், சொத்து, சுகம் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. அந்த நிம்மதியை வந்து நாம தான் கஷ்டங்களை நிம்மதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 20ஆம் நாள் பிரதமை திதி, கிருத்திகை நட்சத்திரம் என்று அமிர்த யோகம். துலா ராசி, உங்கள் ராசிக்கு 3 நாட்கள் சோதனை நேரம். சந்திராஷ்டமம், மிக அமைதியாக பொறுமையாக இருப்பது நல்லது. வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. 2 நாள் சில நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அதை தள்ளி போடுவது நல்லது. சந்திராஷ்டமம் மிக பொறுமையாக இருப்பது நல்லது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபட்டு தீபம், ஒரு கற்பூர தீபம் ஏற்றிவிட்டு சூர தேங்காய் உடைச்சிட்டு எனக்கு சந்திராஷ்டமம் மூலமாக எனக்கு எந்த கஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிங்க. இந்த 2.25 நாள் வந்து சனிக்கிழமை வரைக்கும் மிக அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். 12 மாதங்களுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் அபிவிருத்தி செய்பவர்களுக்கு அதற்கு உதவ, பணம் கொடுத்து உதவ சில நண்பர்கள் உங்களுக்கு நெருங்கி வருவார்கள். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. ஒரு இடத்துல ஒரு வெளியூருக்கு போகணும். நானே என்னுடைய நடந்த விஷயத்தை சொல்கிறேன். போன வருஷம் நான் வந்து திருப்பத்தூர் போயிருந்தேன். அந்த போயிட்டு வரும் பொழுது ஒரு அந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு ஒரு இடத்துல, எங்களுக்கு இல்லை வேறு யாருக்கோ. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் டிராஃபிக் ஜாமு. இப்போ நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அந்த டைமுக்குள்ளே வந்தாகணும், அது மாதிரி ஒரு டைமு, வேறு வழி இல்லை. இப்படி யோசனை பண்ணும்போது நாங்கள் நிற்கிற இடத்துல ரைட்டில் ஒரு சந்து, அதாவது ஒரு ரெண்டு பக்கம் காடு மாதிரி ரெண்டு பக்கம் மரங்க மாதிரி இருந்தது. அங்கே அந்த பக்கம் வழி இருக்கான்னு கேட்டால் வழி இருக்குது, கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்னாங்க, பார்த்து போங்கன்னு சொன்னாங்க. அது நாங்கள் வரும்போது லைட்டாக மழை பெஞ்சு நல்லா சட சடன்ட்டு அப்படியே அந்த வெறும் அந்த தார் ரோடு இல்லை, மண் ரோடு. கிட்டத்தட்ட அந்த சந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வர காட்சி மாதிரி கொஞ்சம் போகும்போது ரெண்டு பக்கம் மரங்கள், கொஞ்சம் அதுக்கு உள்ளே போகும்போது காடு மாதிரி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மேடு மாதிரி வந்தது, பிரிட்ஜு இல்லை மேடு மாதிரி. ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடிக்கு கீழே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக தண்ணி மலையில் நனைஞ்சு ஃபுல்லாக நனைஞ்சிக்குது. இந்த வண்டி அப்படியே வலிக்குன்னு போகுது. அது கூட வந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கார் ஓட்டின தம்பி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனோட ஃப்ரெண்டு. அப்படியே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு ரொம்ப டேஞ்சர் தான் வந்துட்டோம். இது எதுக்கு சொல்கிறோன்னா, வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் கஷ்டம் இருக்குது. ஆனால் அங்கே போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு அதை என்ன சாதிக்கணுமோ, எனக்கு என்ன அன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு வந்து கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு ஜுவல்ஸை நான் தரணும். ரிசப்ஷன் டைம் 7 மணிக்கு ரிசப்ஷன், நாங்கள் வந்து 4:30 மணிக்கு இங்கே மாட்டின்னு இருக்கோம். அப்போது நான் வந்து ரிஸ்க் எடுத்து போய் அதை வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்துட்டேன். அந்த இடத்துல என்னுடைய மானத்தையும் நான் காப்பாற்றிக்கிட்டேன். எனக்கு ஆதாயமும் கிடைச்சிது, அதே சமயம் அவங்களுக்கும் சந்தோஷம் கிடைச்சிது. எதுக்கு சொல்ல வரேன்னா, கஷ்டம் தான், அதுவும் பெரிய மிகப்பெரிய கஷ்டம். ரிஸ்க்கு, குடும்பத்தோடு போகிறோம், நானும் என் மனைவி, என் மகன், மகள். ஏதாவது ஒன்றுனா மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். போகிற இடங்கள்லாம் வாழ்க்கையில் அப்படி தான் இருக்கும் கஷ்டங்கள், டிராஃபிக் ஜாம் மாதிரி சுற்றி இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன மாதிரி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அது என்ன எந்த எந்த இடத்துலலாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் போகாமல் கரெக்டாக யோசனை பண்ணி செய்யுங்க. உங்களுடைய அதாவது துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓஹோன்னு இருக்கவங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க. பாதிக்கப்பட்டவருக்கு இந்த பதிவு. கிட்டத்தட்ட நான் நிறைய பேர் ஜாதகம் பார்த்ததுல நிறைய பேர்கள் 10 வருடங்களாக நரக வேதனை அனுபவிச்சுங்கிறாங்க. சொல்ல முடியலங்க. குடும்பத்தில் மனைவிட்ட சண்டை, கடன் தொல்லை, அப்படியே உயிரை விட்டுலாமான்னு தோணுது. அப்படியெல்லாம் பிரச்சனை அனுபவிச்சு ஏதாவது ஒரு எனக்கு விற்க வேண்டிய இடங்க விற்கல, நிலம் விற்கவில்லை என்றால் குருமங்கள யோகம் இந்த நேரம் விற்கலாம். செவ்வாய் நிலத்துக்கு அதிபதி, விற்கும்.
ஒரு கடவுள் ரொம்ப கஷ்டம் தர்றாங்கன்னா எப்படியோ அப்படியே ஒரு வைராகியமாக அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு உங்கள் முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் நகர்ந்து விடும் பொழுது நீங்கள் விற்க வேண்டிய சொத்து அதை விட ஏற்கனவே நீங்கள் கஷ்டத்தில் விற்றுருந்தீங்கன்னா கம்மியாக போயிருக்கும். இப்போது விற்றீங்கன்னா நிறைய லாபத்தில் வரும். இதுதான் வாழ்க்கையில் கஷ்டன்றது. மனுஷனுக்கு ஒவ்வொரு விதத்தில் கணவன் மனைவிட்ட சண்டை வரும். கணவன் மனைவிட்ட சண்டை வந்ததுன்னா அந்த சண்டை வந்து நீங்கள் தான் தீர்த்துக்கணும், நம்ம தான் தீர்த்துக்கணும். அண்ணன் தங்கச்சிக்கு ஒரே வயிற்றுல பிறந்த அண்ணன் தங்கச்சிங்க அக்கா தங்கச்சிங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க, கோர்ட்டு கேஸ்னுக்குது. எங்கேயோ யார் வயிற்றுல பிறந்த பெண், யார் வயிற்றுல பிறந்த மாப்பிள்ளை, பெண்ணும் மாப்பிள்ளையும் வந்து கல்யாணன்ற ஒரு பந்தத்தில் இணைந்து கொண்டால் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, நம்ம அப்பா அம்மா வாழ்ந்தாங்க, தாத்தா பாட்டி வாழ்ந்தாங்க. அது வரைக்கும் அவங்க வந்து ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் அப்படிலாம் போகலை. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போல்லாம் வந்து சண்டை சச்சரவு இருக்கும், ஆனால் அப்படியே வாழ்ந்துட்டாங்க. எங்கன்னா ஒரு இடத்துல வந்து ரெண்டாவது பொண்டாட்டின்னு அப்படின்னு பேச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன மறுநாள் வந்து டைவர்ஸு, கல்யாணம் ஆன 5 நாள், 20 நாள், 3 மாதம், 6 மாதம், ஒரு குழந்தை பெற்ற பிறகு டைவர்ஸு, இப்படி நிறைய போகுது. இதுக்கு சுக்கிரன் தான் வந்து அந்த கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், நவகிரகத்துக்கு யாரும் போகிறதே கிடையாது. கோயிலில் நான் பார்க்குறேன், ஒரு பிரபல கோயிலுங்களை தான் நவகிரகத்தை சுற்றுறாங்க. மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்க்குறாங்களா, பிள்ளையாரை பார்க்குறாங்களா, சுற்றிட்டு வந்துட்டே இருக்காங்க. அம்மனை கோயில் போனால் அம்மனை பார்த்துட்டுறாங்க. ஆனால் நவகிரகத்தில் சுக்கிர பகவான் இருப்பார். என் மனைவி என்னோடு, என் மனைவியை நான் மதிக்க எனக்கு கோபத்தை விலக்கி விடு, என் மனைவியை நான் மதிக்க வேண்டும், என் கணவனை நான் மனதார அவங்க அன்பாக வச்சுக்கணும் அப்படின்னு எங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடாது, அந்த சக்தி எனக்கு கொடு சுக்கிர பகவானே அப்படின்னு வேண்டிக்கிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவானை வழிபடுறது. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு அதிபதி கஞ்சனூர் என்ற சுக்கிரஸ்தலம் உள்ளது. ஸ்ரீரங்கநாத பெருமாளும் சுக்கிர பகவான் தான், அவர் சுக்கிரஸ்தலம் அதுவும். அவரை கும்பிட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை செய்தால் நிறைய நன்மைகள் ஏற்படும். துலா ராசி, அந்த துளாராசி நேயர்கள் இருக்கிற இடத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி, லக்ஸுரி, ரொம்ப எல்லாரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளக்கூடிய குணம் படைத்தவர்கள் அவர்களுக்கு. ஆனால் இப்போ அவங்களே கலங்கி போயிருக்காங்க. அதுக்கு வந்து காலம் நேரம் இப்போ நல்லா இருக்கு. ஜீவனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பது, குரு பார்வைகள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா குரு சுபகிரகம். சனியோட பார்வை ஒரு மனுஷனை அழிச்சிடும். ஆனால் குருவோட பார்வை இன்னைக்கு உங்கள் ராசி மேலே, உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தின் மேலே புதன் மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டம். வெற்றிகளை நோக்கி உங்கள் பயணம் தொடரும். துலா ராசி நேயர்கள் நேர்மையானவர்கள், தராசு போன்று நேர்மையானவர்கள். உங்கள் ராசியில் தான் சனி பகவான் நீதிமான், உலகத்தின் ஜட்ஜு, நீதிபதி என்று அழைக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுறாரு. அதனால் அகலக்கால் வைக்காமல் நேர் வழியில் முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.